வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பல்வேறு ரயில்களுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா புதிய கால அட்டவணை வெளியிடப்படுகிறது. அந்த வகையில் பதினான்கு ரயில்களின் நேர மாற்றம் அப்படிங்கிறது இந்த முதல் கட்ட வீடியோவில் உங்களுக்காக கிடைத்திருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். இந்த ரயிலானது காலையில் ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு மயிலாடுதுறையிலிருந்து இது வரைக்கும் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்து நிமிடம் தாமதமாக ஏழு ஐம்பது மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அஞ்சு நிமிஷம் டயம் இருக்குது, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம வரலாம். ஆனால் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருச்சிராப்பள்ளியிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, திருச்சிராப்பள்ளியில் இருந்து தினமுமே மத்தியானம் ஒன்று பத்து மணிக்கு மயிலாடுதுறை நோக்கி செல்லக்கூடிய ரயில் இனிமேல் ஒன்று பத்துக்கு கிளம்பாதுங்க. வர்ற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ரயிலானது மாலை நான்கு இருபது மணிக்கு தான் புறப்பட்டு மயிலாடுதுறை நோக்கி செல்லும். அதனால ஈவினிங் நேரத்தில் நமக்கு ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் செங்கோட்டையில் இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது தினமுமே காலையில் ஆறு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமாக ஏழு மணிக்கு புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து மதியானம் பன்னெண்டு பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக பன்னிரெண்டு முப்பத்தஞ்சு மணிக்கு தான் புறப்படும். அதனால அதுக்கு தகுந்தாற் போல நம்ம ஏற்பாடுகளை செஞ்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்து ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் தினமுமே ராமேஸ்வரத்திலிருந்து மத்தியானம் மூணு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சற்று வித்தியாசமாக ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ரெண்டு ஐம்பது மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் செங்கோட்டையிலிருந்து ஈரோடு வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலானது ஆரம்பத்தில் திருச்சிராப்ப திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படாமல் திருநெல்வேலி வழியாக இயக்கப்பட்ட ரயில். இந்த ரயிலானது இப்போது செங்கோட்டை வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் செங்கோட்டையிலிருந்து காலையில் அஞ்சு பத்து மணிக்கு பதிலாக ஒரு பத்து நிமிஷம் தாமதமாக அஞ்சு இருபது மணிக்கு புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி இப்போது மூன்று ரயில்கள் ஒன்றாக இணைக்கப்பட்ட ரயில் மயிலாடுதுறையிலிருந்து சேலம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது தினமுமே காலையில் ஆறு மணிக்கு புறப்படும். இந்த ரயிலானது ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து காலையில் ஆறே கால் மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இது எல்லாமே முன்பதிவு செய்யப்படாத ரயில்களுக்கான தகவல்கள். இப்போ முன்பதிவு செய்யப்பட்ட ரயில்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். மதுரையின் கிங் என அழைக்கப்படக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் தினமுமே இந்த ரயிலானது இரவு ஒன்பது இருபது மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயில் இனிமேல் அஞ்சு நிமிஷம் தாமதமாகத்தான் புறப்படும். ஒன்பது இருபத்தி அஞ்சு மணிக்கு தான் மதுரையிலிருந்து புறப்படும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் கொல்லத்தில் இருந்து தாம்பரம் வரைக்கும், இப்போ சென்னை எழும்பூர் வரைக்கும் இந்த ட்ரெயின் கிடையாது, தாம்பரம் வரைக்கும் தான் இயங்குகிறது. இந்த ரயில் புறப்படும் நேரத்தில் இப்போ தான் மாற்றம் செஞ்சாங்க. இருபதா இந்த ரயிலானது புறப்படுகிறது. ஈவினிங் நாலு மணிக்கு புறப்படுதுன்னு வைங்களேன். இந்த ரயில் முன்னாடி சென்னை தாம்பரத்திற்கு காலையில் ஏழு முப்பது மணிக்கு போய்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் இந்த ரயிலானது காலையில் ஆறு அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடும். அதனால நம்ம வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரெயின். நெல்லை எக்ஸ்பிரஸுக்கும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக நெல்லை எக்ஸ்பிரஸ் இரவு ஒன்பது மணிக்கு முன்னாடி எட்டு நாற்பது மணிக்கு புறப்படும். இனிமேல் இந்த ரயிலானது ஒரு பத்து நிமிஷம் தாமதமாக திருநெல்வேலியிலிருந்து எட்டு ஐம்பது மணிக்கு தான் புறப்படும். அதனால் பத்து நிமிஷம் நமக்கு டைம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி பொதிகை எக்ஸ்பிரஸுக்கும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. செங்கோட்டையில் இருந்து சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில் இதுவரைக்கும் காலைய மாலை ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த இந்த ரயில் அஞ்சு நிமிஷம் தாமதமாக ஆறு ஐம்பது மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. முத்துநகர் எக்ஸ்பிரஸுக்கும் மாற்றம் இருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து வழக்கமாக எட்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தஞ்சு நிமிஷங்கள் தாமதமாக ஒன்பது அஞ்சு மணிக்கு தான் தூத்துக்குடியிலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. முத்துநகர் எக்ஸ்பிரஸை பயன்படுத்தக்கூடிய பயணிகளுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி திருச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் வழக்கமாக தினமுமே இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் காலையில் நாலு பத்து மணிக்கு சென்னையை போய் சேரும். இனிமேல் இந்த ரயில் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட போகுது. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸுக்கு பத்து ஐம்பது மணி டைம் இருக்குன்னு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய நேரத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் திருச்சியில் இருந்து பத்து ஐம்பது மணிக்கு பதிலாக இந்த ரயிலானது பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினை திருச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் திருச்சியிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக சென்னையை இணைக்கக்கூடிய இந்த ரயிலுக்கும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக காலை பதினோரு மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு பதினஞ்சு மணிக்கு சென்னை சென்று சேரக்கூடிய இந்த சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் வருகிற ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து பதினோரு மணிக்கு புறப்படாது. ரொம்ப பயப்பட வேணாம், பதினோரு மணிக்கு புறப்படாது. ஆனால் ஒன்று ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் டைம் இருக்குது. பன்னிரெண்டு பத்து மணிக்கு தான் திருச்சியிலிருந்து புறப்படும். அங்கிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், சீர்காழி, கடலூர் வழியாக விழுப்புரம் போய் அங்கிருந்து சென்னைக்கு அன்று இரவு ஏழு இருபத்தஞ்சு மணிக்கு தான் போய் சேரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இது எல்லாமே ரயில்வேவின் புதிய கால அட்டவணை பிரகாரம். இந்த ரயிலுக்கு தான் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, இன்னும் பல்வேறு ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க.
அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒரே தான் எல்லா மாற்றங்களையும் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதை உள்வாங்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு ஒரு பதினான்கு ரயில்களுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. இந்த நேர மாற்றத்தை குறிச்சிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.